ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலாகா கிச்சன்லேருந்து திலாகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம காலையில் TIFFIN பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான TIFFIN சொல்ல முடியாது, ஆனாலும் என்றைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. மேகி தான் செய்ய போகிறேன். மேகி உடம்புக்கு நல்லது இல்லை தான், ஆனாலும் என்றைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா தப்பு கிடையாது. அதை வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ப சாப்பிடும்போது நம்மளுக்கு சாப்பிட தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு மேகி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள்கள்: கேரட் ரெண்டு கேரட் வச்சுருக்கேன், பீன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸ் வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகா, பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது பசங்க எடுத்து போட மாட்டாங்க. மேகி எல்லா பசங்களுக்குமே பிடிக்கும், அதனால பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி போட போகிறேன். பச்சை பட்டாணியில் வந்து பாருங்கள், கலர் சாயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் நல்லா கம்மி, எவ்வளோ கலர் போட்டிருக்காங்க, தனியாக வருது பாருங்கள். இது நம்ம அப்படியே போடும்போது வேகாது, அதனால முன்னாடியே வேக வச்சுக்கலான்னு இத்தனைக்கும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சேன். ஊற வச்ச உடனே அந்த கலர்லாம் வெளியே வந்துடுச்சு. அதுவும் நல்லது தான் இல்லைங்களா? நம்ம வேக வச்சுட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். எப்போவுமே பச்சை பட்டாணி வாங்கும்போது கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க, அதில் இருக்கிற சாயெல்லாம் வந்துவிட்டோம். இப்போ கடாய் சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாகட்டும். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். தனியாக வரும், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அந்த எண்ணெயில் எல்லா பூண்டை பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அப்படி பண்ணும்போது பசங்க வந்து அந்த பூண்டு பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் பசங்க தூக்கி போட மாட்டாங்க. இது கண்ணுக்கே தெரியாது, அப்படியே மிக்ஸ் ஆகிடும். நல்லா கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம் பூண்டை. பாருங்கள், தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இதை ஃப்ரை பண்ண வேணாம். மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம்.
யாருக்கெல்லாம் மேகி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் மேகி பிடிக்கும். சில பேர் முட்டை போட்டு செய்வாங்க, சிக்கன் போட்டு செய்வாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறதுனால நம்ம எப்போவுமே வெஜிடேரியன் பண்ணுறோம். அதுக்கான சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து ரெண்டு வாட்டி செய்யணுன்னா பயங்கர கடுப்பு. காலையிலே மூடு அப்செட் ஆகிடும் அப்புறம். அதனால் எங்களுக்கு முட்டையும் வேணாம், சிக்கனும் வேணாடாப்பா, கேரட் பீன்ஸே போதும். அப்படி காயிற வெயிலுக்கு கடுப்பாகுது. அதனால் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன போட்டால் பிடிக்கும்? சிக்கனா, முட்டையா, ஃபிஷ்ஷா, வெஜிடபிளா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எதுவுமே பிடிக்காது எங்களுக்கு, நாங்கள் கூழ் மட்டும்தான் சாப்பிடுவோம்னு சொல்கிறவங்களும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி எப்போவுமே கட் பண்ணும்போது இந்த மேலே இருக்கிற டாப்பை எடுத்துடுங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. இதை எடுத்து போட்டுடலாம் நம்ம. இதையுமே இப்படி நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையுமே எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. ஏன்னா இப்போ வர தக்காளி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறது இல்லை, இதனால் பல வியாதிகள் தான் வருது. இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது ஓரளவு அந்த விதையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தக்காளி ஃபஸ்ட்டு எவ்வளோ நீங்கள் போட்டாலும் இப்போ வர தக்காளி வந்து வதங்கவே மாட்டேங்குது, ஏன்னு தெரில. என்ன சொல்கிறீங்க? தக்காளி அதே மாதிரி பா ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ தக்காளி கூட மிஞ்ச மாட்டேங்குது, அப்படியே கெட்டு போயிடுது. ஆனால் கல் மாதிரி தான் இருக்குது, அப்படியே உள்ள தண்ணியாக போயிடுது, நல்லாவே இல்லை. இதெல்லாமும் நம்மளுக்கு ஹெல்த்தி கிடையாது தான். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு உயிர் வாழணும். அப்படி வாழ முடியாது. நிறைய தண்ணி குடிச்சாலும் இப்போ தப்புன்னு சொல்கிறாங்க, அதுலேயும் கெமிக்கல் இருக்குன்றாங்க. சுத்தமான தண்ணி கூட நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் யார் பண்ண தப்புங்க?
நம்ம பண்ண தப்பு தான்.
நம்ம பண்ண தப்பு தான். அதனால நம்மளே தான் அதை சரி கட்டணும் இல்லைங்களா? நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினைக்கிறத விட நம்ம தெரிஞ்சதை மாற்றிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டோம். வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே நம்ம இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். புரியுதா? பாருங்கள் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதா இல்லை இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஆஃப் வேக்காடு வேக வச்சுட்டு அந்த கலரை வந்து நம்ம கொஞ்சம் அலசி எடுத்துக்கலாம். இருக்கும் ரெண்டு மூணு முறை அலசி எடுத்துட்டேன், கலர் போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். ஏன்னா பட்டாணி வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகும், அதனால முன்னாடியே கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு ஒரு நிமிஷம் பட்டாணி வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம்.
பட்டாணி வந்து ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்ச நேரம் நம்ம தண்ணி ஊற்றும் போது இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் மேகி போடுவோம் இல்லைங்களா, அப்போ கொஞ்ச நேரம் வதங்கும். இப்போ வந்து நம்ம மேகி மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து மேகி மசாலா வந்து ஃபுல்லுமே எடுக்கலை, அதுக்கு தான் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வீட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். வேணுன்றவங்க ஃபுல்லாக போட்டுக்கலாம். எங்களுக்கு மேகி மசாலா ஃபுல்லாக போட போட பிடிக்கல, அதனால் வந்து நான் நாலு பாக்கெட் எடுத்திருக்கேன். ரெண்டு பாக்கெட் மசாலா போட்டுட்டேன். இது வந்து வீட்டு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாய் தூள். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் மூணு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. மேகி இப்போ அதில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஒன்றும் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம், அப்புறம் கிளறிக்கலாம். இப்போ லைட்டாக கிளறி விடலாம். எல்லாம் புஷ்ஷுன்னு உள்ளே போயிடும். நம்ம அப்படியே வச்சோம்னா கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தீ நிறைய வைக்க வேணாம், சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டுடலாம். இப்போ வந்து சால்ட் வந்து நம்ம கொஞ்சமாக தான் போட்டோம். வெங்காயம் வதங்கும் போது போடவே இல்லை. இப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். மேகிக்கு வந்து நிறைய சால்ட்டு பிடிக்காது, நிறைய இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால கொஞ்சமாக போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்சமாக இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. தண்ணி வந்து திட்டமாக வச்சோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மேகி சாப்பிட்டு ஒரு மாதிரி வயிறு வந்து ஃபில் ஆகி கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துக்கும் போது, இஞ்சியும் மிளகும் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு அந்த ஃபீலிங் வந்து இருக்காது. கொஞ்சம் ஜீரணம் ஆகலைன்னா ஹாட் வாட்டர் கூட குடிச்சிக்கலாம் நம்ம. இது வந்து உடனே சாப்பிடாம ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அந்த மசாலாலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
திலகா, மேகி அது பேரே டூ மினிட்ஸ், நீ என்ன பத்து நிமிஷம் காட்டுற?
ம் மேகியை பத்து நிமிஷம். மேகி சாப்பிட்றதுக்கு தான் டூ மினிட்ஸ் சொன்னாங்கங்க, செய்யறதுக்கு இல்லை. எல்லாரும் அப்படி நினச்சிருக்கீங்களா? டூ மினிட்ஸ் மேகி ரெடி ஆகிடும். டூ மினிட்ஸ்னால் சுடு தண்ணியில் போட்டு சாப்பிட்டோம்னா ரெடி ஆகிடும். காய்கறி கட் பண்ணி காய் வேகிறதுக்கான டைம்லாம் நம்ம அப்புறம் இல்லைன்னா சைனீஸ் ஃபுட் மாதிரி ஆஃப் வேக்காட்டில் கொடுத்துடணும். இப்போ மேகி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.